வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 595 turbo tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. 50 HP வரும். சென்டர் கியர் வண்டி தான். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3500 மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே 50% கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட்டும் பம்பரும் இருக்குதுங்க. இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே வந்து மிக தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 595 turbo series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.